முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோஷித ராஜபக்ச மற்றும் அவரது பாட்டி ஆகியோருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் யோஷித ராஜபக்சவும் அவரது பாட்டியும் தலா 1 மில்லியன் ரூபாய் மதிப்பிருக்கின்ற 2 சரீர பிணைகளில் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி சம்பத் மெண்டிஸ் மற்றும் அனில் சில்வா ஆகியோர் தொடர்புடைய ஆவணங்களை ஆராய்ந்து ஏதேனும் குறைபாடுகள் இருந்தால் நீதிமன்றத்திற்கு அறிவிப்பதாக தெரிவித்தனர். 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 31ஆம் தேதி மற்றும் 2013ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 12ஆம் தேதிக்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் முறைகேடாக ஈட்டிய 59 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான பணத்தை 3 தனியார் வங்கி கணக்குகளில் நிலையான வைப்பு கணக்குகளில் வைப்பு செய்ததன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் செய்துள்ளதாக குறித்த பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரால் 3 குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.